Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Siragadikka Aasai சீரியலில் அந்த நெகட்டிவான ட்ராக்கை எப்போங்க முடிப்பீங்க, ஏங்க அந்த மாதிரி பண்ணுறீங்க, எதுக்குங்க நெகட்டிவான ட்ராக் அப்படின்னு ஒரே பல கேள்விகள். நான் அந்த வாரம் ஃபுல்லாக பார்க்க மாட்டேன், இன்னும் ஒரு 2-3 வாரத்துக்கு பார்க்க மாட்டேன் அப்படின்னு எல்லாருமே சொல்கிற அளவுக்கு தான் வந்து கதை வந்து அந்த ஸ்டார்டிங்கில் முத்துவை போட்டு டார்ச்சர் பண்ணி அவருடைய காரை பிடுங்கி அவரை வந்து வீட்டிலே யாரும் நம்பாமல் இருந்தது எல்லாம் நடந்துச்சு. ஆனால் இந்த கதையில் இந்த சீரியலில் நம்ம ஆரம்பத்துல இருந்து பாராட்டுறதுக்குரிய விஷயமா வச்சிருந்தது என்னன்னா, இந்த சைடு ட்ராக்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன ட்ராக்காக வரதெல்லாம் அந்த ட்ராக்கெல்லாம் இழுக்க மாட்டாங்க. இப்போ சில சீரியல்கள்லாம் ஒரு முக்கியமான ட்ராக் இருக்கும், ஒரு சைடு ட்ராக் இருக்கும். அந்த சைடு ட்ராக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே அந்த மாதிரி வந்த ஒரே ஒரு விஷயம் வந்து அந்த கல்யாண மண்டபத்தில் முத்துவை கோவப்படுத்துகிற பேர் வழின்னு சொல்லிட்டு வந்து ஒரு 2 வாரம் இழுத்துட்டு அதுக்கப்புறமா டக்குன்னு வந்து அந்த ஸ்ருதியை திருப்பி வீட்டுக்கே கொண்டுட்டாங்க. அது ஒரு ட்ராக்கே இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு 3 வாரம் பக்கம் போச்சு. ஒரு வேளை மேபி ஐபிஎல்காக அதை பண்ணாங்களா அப்படி இப்படின்னு நமக்கு பல கேள்விகள்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆனால் இந்த முத்துடைய கார் போன ட்ராக்கை டபக் அப்படின்னு முடிச்சு விட்டுறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தா, மீனா நாளைக்கே வந்து பார்த்தா தம்முடைய கணவர் மடியில படுத்தெல்லாம் அழறாரு, நான் கண்டிப்பாக குடிக்கல, என்னை நம்பு நம்பு நம்புன்னு திருப்பி திருப்பி சொல்கிறாருன்னா இப்போ கண்டிப்பாக குடிக்காம தான் இருந்திருப்பாரு. ஏதோ ஒரு சதி இருக்குது, என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிப்போம். அவர் குடிக்கலன்னா அப்புறம் எப்படி அந்த வீடியோ வந்துச்சு? அதான் அறிவான ஒரு யோசனை. மற்ற எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னா வந்து அந்த வீடியோ எடுத்தது யாருன்னு கண்டுபிடிக்கலான்னும் போது செல்வம் என்ன சொல்லுவாருன்னா, அதெல்லாம் கடல்ல கலந்த மாவு மாதிரி கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் வசனம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அப்படி இல்லாமல் இவங்க வண்டி எடுத்த நேரம் கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா வந்து பாருக்கு வந்தோடனே வந்து தமிழ்நாட்டு பெண்கள் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, வந்து காலையிலேயே குடிக்க வந்துடுறாங்க, லைனில் கியூ கட்டி நிற்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து வீடியோ. ஸோ அந்த வைரல் வீடியோ அப்படிங்கிற ஒரு மோகம், என் வீடியோ வந்து வைரல் ஆகணும், எனக்கு லைக் வரணும், எனக்கு ஷேர் வரணும், எனக்கு கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் கண்ட கருமத்தெல்லாம் எடுத்து டப்ப டப்ப டப்பன்னு எடுத்து வந்து போஸ்ட் பண்ணி போடுறேன், வைரல் பண்ணி வைரல் ஆக்கி விட்றேன்னு மற்றவங்களை கவலைப்படாமல் மற்றவங்களை அது எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத யோசிக்காமல் இன்னும் எந்த அளவுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெத்து வீட்டில் எடவு வீட்டில் போயிடலாம் வந்து வீடியோ எடுத்து அவங்க அழறதை பார்த்து பாருங்க எப்படி அழறாங்கன்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் போடுறதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்தில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மீனா என்ன பண்ணுறாங்கன்னா பல்லாரும் ஒன்று விடுறாங்க. விட்டு நானே என் புருஷன் மேலே எந்த தப்பு இல்லை நிரூபிக்கிறதுக்காக வந்திருக்கேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அறிவு இருக்காடா உனக்கு, லூசாடா நீ அப்படின்னு திட்டிட்டு நேராக உள்ளார போய் அந்த பார் ஓனர்கிட்டே வந்து தயவு செஞ்சு எனக்கு வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் காமிங்க, நான் உங்கள் பொண்ணாக நினச்சி காமிங்க, என் புருஷனோட வாழ்க்கை அவரோட வாழ்வாதாரம் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சரின்னு அவங்க கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. அங்கே உடனே போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் தெள்ள தெளிவாக தெரியுது இவர் குடிக்கல, இவர் வந்து ஊற்றி தான் ஒருத்தர் கொடுக்குறாரு, கொடுத்துட்டு இவர் அந்த பக்கம் ஓரமாக உட்காந்து சாப்பிட்டு கிளம்புறாரு அப்படிங்கிறது தெரியுது. இது ஃபுல்லாகவே சிசிடிவியில் கவர் ஆகும்பொழுது பின்னாடி ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தா சிட்டி, இவனே ஒரு பொறுக்கி பையன், இவன் எங்களுக்கும் அவனுக்கும் ஆகாது, அவனால அவன் வேணும்னே பண்ணியிருக்கான் அப்படின்னு அந்த ஆதாரத்தோட நேராக கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்தால் ஸ்டேஷனில் காரை கொடுக்க மாட்டாங்கன்னு சோகமாக இருக்க முத்துவை பார்த்து குடு குடு குடுன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க மீனா. முத்து கூட நிற்கிறது யாருன்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸும் ரவியும். ஸோ ரவி இன்னமும் நம்புறாரு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ கட்டி பிடிச்சி அவங்க வந்து இதான் நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறதோட அப்படியே வந்து எப்படியோ காரையும் திருப்பி மீட் எடுக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். எப்படியோ அந்த ட்ராக்கை முடிச்சு விட்டதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Siragadikka Aasai சீரியலில் அந்த நெகட்டிவான ட்ராக்கை எப்போங்க முடிப்பீங்க, ஏங்க அந்த மாதிரி பண்ணுறீங்க, எதுக்குங்க நெகட்டிவ்?